இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். திருடுவதற்கும் கொல்லுவதற்கும் அழிப்பதற்குமே அன்றி திருடன் வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அர்மேனியா நகர் 40 மறைசாட்சிகளின் நினைவு நாள் என்று அவர்களிடம் நமக்காக பரிந்து பேச வேண்டி ஜெபித்துக் கொள்வோம். நாம் தவக்காலத்தில் இருக்கின்றோம், அப்படித்தானே? அதிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கிய காரியம் ஒன்று உண்டு. இயேசு எதற்காக வந்தார், ஏன் சிலுவை மரணத்தை ஏற்றார் என்பது. நமக்கு வாழ்வை கொடுக்க, அதுவும் நிறைவான, அதாவது முழுமையான வாழ்வை கொடுக்கவே இயேசு வந்தார். அதே வசனத்தில் மற்றொன்றும் இருக்கின்றது. திருடன் எதற்கு வருவான் என்றும் கூறப்பட்டு உள்ளது. திருடன் என்றால் யார்? சத்துரு, பிசாசு, சாத்தான். அவன் திருடுவதற்கும் கொல்லுவதற்கும் அழிப்பதற்கும் வருகின்றானாம். அவனிடம் வேறு எந்த ஒரு நல்ல எண்ணமும் குணமும் கிடையாது. அவனால் எந்த நல்ல காரியமும் உங்களுக்கு செய்யவும் முடியாது. முடிந்தால் நம்மை ஜெபிக்க விடாமல் சோம்பேறி ஆக்குவான். உலக காரியங்களில் டிவி, போன், நாடகம், தேவையற்ற நண்பர்களின் பழக்கத்தில் நம்மை மூழ்கடித்து நம் ஜெப நேரத்தை திருடுவான். அதனால் நமக்காக உயிரையே கொடுத்த இயேசுவிற்கும் நமக்கும் இடையே உள்ள உறவு அழிந்து போகும். அவன் நம் உள்ளத்தில், நம் வீட்டில் நுழைய ஒருபோதும் நாம் இடம் கொடுக்க கூடாது. நம் ஜெபத்தின் மூலம் செவுரை கட்டி எழுப்ப வேண்டும். ஒவ்வொரு நாளும் இயேசுவிடம் அதற்காக ஜெபிக்க வேண்டும். இயேசுவே, எனக்குள் பிசாசிற்கு கதவை திறக்கக்கூடிய எந்த ஒரு கெட்ட குணமும் காணாதபடி என்னை ஆசிர்வதியும். அப்படி இருந்தால் அந்த குணங்களை மாற்றிக்கொள்ள உதவும், வழிநடத்தும் என்று கேளுங்கள். இயேசு தருவார். இந்த தவக்காலத்தில் மாற நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவின் சிலுவையின் பாடுகளை, சிலுவை பாதையை அதிக அதிகமாய் தியானிக்க வேண்டும். அது நிச்சயம் உங்கள் மனம் மாற உதவும். அவசர புத்தி, கடுமையான சொற்கள், பிறருடைய மனம் நோகும்படி நடந்து கொள்வது, இந்த குணங்களையெல்லாம் மாற்றும்.
அதற்கு பதிலாக விட்டு கொடுப்பது, பிறரை அன்பு செய்வது, கோபப்படாமல் இருப்பது, பொறாமை கொள்ளாமல் இருப்பது போன்ற நல்ல குணங்கள் உங்களுக்குள் தளிர்விடும். இயேசுவை உடையவன் ஜீவனை உடையவன் என்று வசனம் கூறுகிறது. இயேசு தருவது மட்டுமே பரிபூரண ஆசிர்வாதம். அதை நீங்கள் நிச்சயம் பெற்றுக்கொள்வீர்கள். மரித்தாலும் உயிரோடு இருப்பீர்கள். என்னை விசுவசிக்கின்றவன் மரித்தாலும் வாழ்கின்றான் என்கிறதல்லவா வசனம். ஆகவே அதிக அதிகமாக இந்த லென்ட் சீசனில் ஜப, தப, தியான, உபவாச, சுத்தபோசன, ஒரு சந்தி காரியங்களில் பங்கெடுங்கள். அதிக அதிகமாக இயேசுவை, அவரின் பாடுகளை தியானியுங்கள். உங்கள் தனி ஜபத்தில் அதிகாரத்தோடு சொல்லுங்கள், பிசாசே, நீ திருடுவதற்கும் கொல்லுவதற்கும் அழிப்பதற்கும் என் மேலும் என் குடும்பத்தின் மேலும் என் வேலையின் மீதும் என் பிள்ளைகள் மீதும் எனக்குண்டான யாவற்றின் மீதும் என் பிசினஸின் மீதும் உனக்கு அதிகாரம் இல்லை என்று இயேசுவின் நாமத்தால் அறிக்கையிட்டுச் சொல்லுங்கள். அவன் பயந்து ஓடிப்போவான். ஜெபிக்கலாமா? இயேசுவே, சிலுவை நாதரே, உமது மந்தையின் ஆடுகளாகிய எங்களுக்கு வாழ்வு அளிக்க, அதுவும் நிறைவாழ்வு அளிக்க வந்தீரே, நன்றியப்பா. அதிகமாய் உமது சிலுவையின் அன்பை இந்த தவக்காலத்தில் நாங்கள் தியானிக்க, அதையே எங்கள் வாழ்வில் பிரதிபலித்து வாழ எங்களுக்கு உதவும் சிலுவை நாதரே இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.